ஹலோ ஆல் ஸ்டூடெண்ட், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? 11th chemistry Tamil மீடியத்துக்கான collection of public exam questions தான் பார்க்க போகிறோம். சாப்டர் 1லேருந்து சாப்டர் 15 வரைக்கும் இதில் இருக்க எல்லாமே 2 மார்க், 3 மார்க், 5 மார்க் வந்து பார்த்தோன்னா எல்லா அடிப்படையிலையும் இதில் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கொஸ்டினை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை ஆல்மோஸ்ட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணாலே புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க் கம்ப்ளீட் பண்ணாலே 60 அபோவ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா மறக்காமல் இருக்கிற எல்லா கொஸ்டினும் அதில் படிச்சுட்டு நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதோட பிடிஎஃப் என்ன கீழே வந்து பார்த்தோன்னா நீங்கள் பிடிஎஃப்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் பிடிஎஃப் வந்து பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வைக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன், நம்ம ஒரு விஷயத்தை ஈஸியாக கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அது வந்து கேஷுவலாக இருக்குது போல். ஸோ அதுக்காக தான் நம்ம ஒரு விஷயம் போடுறோன்னா அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வருஷம் நீங்கள் 12th படிக்க போகிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேனல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வருஷம் கொஞ்சம் பிளான்லாம் வச்சுருக்கேன். இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக் வருது பார்ப்பேன். அதை பொறுத்து வந்து பார்த்தோன்னா நான் கண்டிப்பாக 11த்துக்கு எஃபோர்ட் போட்டு அடுத்த வருஷம் எல்லா சப்ஜெக்ட்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லேருந்து எல்லாமே கைட் பண்ணலாம், கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை கீப் டச்லேயே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் படிங்க. இதில் இருக்கிற எந்த ஒரு கொஸ்டினும் ஸ்கிப் மட்டும் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பிடிஎஃப் இது. நீங்கள் இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் மற்றபடி வேறு எதையும் ப்ராப்ளம்ஸ் மட்டும் ரெஃபர் பண்ணாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் இதை படிக்காமல் மற்ற கொஸ்டின் படிக்கிறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு தான் நான் சொல்லுவேன். இதில் இருக்கிற கொஸ்டின் நீங்கள் ரிப்பீட்டடாக படித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கிற கொஸ்டின் நீங்கள் கவர் பண்ணாலே எல்லாமே புக் பேக்கில் கொஸ்டினும் புக் இன்சைடு கொஸ்டினுமே உங்களுக்கு ஈஸியாக கவர் ஆகும் எல்லா சாப்டர்லேயும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து ஒரேடியாக நம்ம ஒரே பிடிஎஃப்லேயும் உங்களுக்கு கொடுக்குறது. ஸோ இதில் இருக்கிற கொஸ்டின் எல்லாத்தையும் படிச்சிக்கங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது 11th student நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் எத்தனை லைக் வருதுன்னு பார்ப்பேன். ஸோ லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், கமெண்ட்டும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் அதை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா கொஸ்டினும் படிச்சிங்க. இதோட பிடிஎஃப் என்ன சொல்லுங்கள், அடுத்த செகண்ட் நான் பிடிஎஃப் வச்சுருவேன். ஆனால் இது வந்து எத்தனை பேர் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்கன்னு நான் பார்ப்பேன். ஸோ இதில் இருக்கிற எல்லா கொஸ்டின் நல்லபடியாக படிங்க. கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. ஸோ இதில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் நம்ம ரெடி பண்ணி போடலாம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you, all the best.